தேனி கலெக்டர் அலுவலகம் வளாகம் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கம் சார்பில் பத்து அம்ச கோரிக்கை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கம் சார்பில் தலைவர் பொன் அமைதி தலைமையில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகம் முன் பத்து அம்ச கோரிக்கை வலியுறுத்தி மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், ஓய்வூதியம் இல்லாத பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும், தொகுப்பு ஊதியம், மதிப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பெறும் சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்கள், டாஸ்மாக் பணியாளர்கள், நியாய விலைக் கடை பணியாளர்கள், உள்ளாட்சி நிறுவனங்களில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட பணியாளர்களுக்கு நிரந்தர காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், பொது விநியோக திட்டத்திற்கு என தனித்துறை உருவாக்கிட வேண்டும், அத்தியாவசிய பொருட்களை சரியான எடையில் பொட்டலங்களாக வழங்க வேண்டும், நியாய விலைக் கடை பணியாளர்களுக்கு அவர்களது கல்வி தகுதிக்கு ஏற்ப ஊதிய விகிதம் நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்ட தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கம் சார்பில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வழங்கிடு, வழங்கிடு. தகுதிக்கேற்ப பதவி உயர்வை வழங்கிடு. தகுதிக்கேற்ற பதவி பதவி உயர்வை வழங்கிடு. தரமாட்டோம், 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 தரமாட்டோம். இறக்கு கூலி தரமாட்டோம், இறக்கு கூலி தரமாட்டோம். கட்டுப்பாடற்ற பொருட்களை கட்டாயப்படுத்தி இறக்காதே, இறக்காதே, இறக்காதே. கட்டுப்பாடற்ற பொருட்களை கட்டாயப்படுத்தி இறக்காதே. வழங்கிடு. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு.
இந்த மாதிரி நான் பேசுறேன். இந்த மாதிரி இருக்கு சார். இது சம்பந்தமா வந்து கிட்டத்தட்ட வந்து உத்தமபாளையம் தாலுகாவில் மட்டும் நூத்தி எழுபத்தஞ்சு கடை இருக்கு. நூறு கடையில பிஓஎஸ் மிஷினுடைய வர.